Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான விலாக் தான் பார்க்க போகிறீங்க. என்ன விலாக்னு பார்த்தீங்கன்னா குக்கிங் விலாக் தான். காலையில் வந்து டிஃபனுக்கு வந்து சப்பாத்தியும் எக் பொடி மாசும் செய்யலான் இருக்கேன். அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோவாக போடுறேன், பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். பின்ட்டு வந்து இங்கே தூங்கிட்டுருக்கான் நல்லா.
சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன் முன்னாடியே, ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும் சப்பாத்தி. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தக்காளி பஜ்ஜி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு தக்காளி வெங்காயம் எல்லாமே எக் பொடி மாஸ்க்கு எல்லாமே வந்து தேவையானது எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் இங்கே வந்து மதியம் லஞ்சுக்கு வந்து சாப்பாடுமே வச்சுட்டேன். ஏன்னா மதியம் வந்து தம்பிக்கு வந்து இன்றைக்கி ஸ்கூல் இருக்குது சண்டே, அதனால் மதியம் லஞ்ச் எடுத்துகிட்டு போகணும். அதனால் வந்து அதுவுமே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து எக் பொடி மாஸ் செய்யறதுக்கு தேவையானது ஆனியனு, இங்கே வந்து கொஞ்சம் ஆம்லேட் போட்டுடலாம், எக் ஆம்லேட் போட்டுடலாம். அதுக்கு ஆனியனு, தக்காளி, முட்டை எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே வெட்டி வச்சுட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே வந்து எக் பொடி மாசை வந்து நம்ம செய்யறதுக்கு வடை சட்டி, அடுப்பில் வடை சட்டி வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடுகு கொஞ்சமாக போட்டு கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து அதில் சேர்த்துருவோம். வெங்காயம் வந்து நல்லா வணங்கி வரட்டும். கூடவே 2 பச்சை மிளகா அதுவும் சேர்த்துடலாம். இது வந்து நல்லா வெந்து வரட்டும். வெங்காயம் வந்து நல்லா வணங்கட்டும். வெங்காயம் வணங்கிட்டு இந்த பக்கம் வந்து நான் தக்காளி பஜ்ஜிக்கும் வந்து அப்படியே ரெடி பண்ணிட்டேன். அந்த பக்கம் சீரகம் வந்து கொஞ்சம் போட மறந்துட்டேன். ஃபஸ்ட்லேயே வந்து கடுகு தாளிக்கையிலே வந்து சீரகம் போட மறந்துட்டேன். இப்போ சேர்த்துக்கலாம். அதை போட்டு லைட்டாக வந்து சீரகம் வெடித்து வந்தோடனே அதையும் ஆனியனோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து இங்கே நல்லா வெந்துருச்சு. சாப்பாடு வந்து வடிச்சிடலாம். நான் எப்போவுமே வந்து சாப்பாடு வந்து வடிக்க தான் செய்வேன், குக்கரில் வைக்க மாட்டேன். இந்த சைடு வந்து சாப்பாடு வடித்து முடித்தோடனே பார்த்திங்கன்னா அதே அடுப்புலேயே வந்து தக்காளி பஜ்ஜியும் வந்து ரெடி பண்ணிட்டேன். அதை நான் வந்து வீடியோ எடுக்கலை, ஃபைனலாக தான் எடுத்துருக்குறேன். தக்காளி பஜ்ஜியும் வந்து அப்படியே ரெடி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் இங்கே வந்து வெங்காயம் வந்து வணங்கிட்டு இருக்கு. வெங்காயத்தை வந்து நான் சிம்மில் வச்சுருந்தேன். வெங்காயம் வந்து வணங்கிட்டு இருக்குது இந்த சைடு. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு தக்காளி சேர்த்து நல்லா வந்து ரெண்டும் தக்காளி வெங்காயம் இது எல்லாமே நல்லா வெந்து வர்றதுக்கு வந்து தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து கொஞ்ச நேரம் வந்து அப்படியே வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு தேவையான வந்து மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். மசாலா ஐட்டங்கள்லாம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து கரம் மசாலா, ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சம் வந்து வெறும் மிளகாத்தூள், அது வந்து ஒரு அரை டீஸ்பூன். உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துங்க. சேர்த்து இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா வந்து வேக வைங்க. அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் கொஞ்சம் வேக வைங்க. கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்குங்க. சும்மா கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா போதும். தண்ணி சேர்த்து நல்லா வந்து கொஞ்சம் நேரம் அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வந்து வேக விட்ருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வந்துடும். வெந்து இந்த மாதிரி ஒரு கிரேவி மாதிரி வந்து நல்லா வந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முட்டை வந்து உடச்சி ஒரு கிண்ணியில் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். ஏன்னா அது நல்ல முட்டையா அப்படின்னு சொல்லி ஒரு கிண்ணியில் ஊற்றி தான் ஊற்றுவேன், அப்படியே ஊற்ற மாட்டேன். அதிலே அதுக்கு தேவையான உப்பும் அதிலே போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் வந்து இங்கே சேர்த்துடலாம். இந்த வடை மசாலா கூட சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கிளறி விட்டுறலாம். உங்களுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வேணும் அப்படின்னு சொன்னால் ஒரு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா கிளறுங்க. இல்லை நான் எனக்கு இப்போ நல்லா பொடி பொடியாக வேணும், நல்லா தூளாக தான் வேணும் அப்படின்னு சொன்னால் உடனே முட்டையை சேர்த்த உடனே வந்து கிளறி விட்டுருங்க, கிளற ஆரம்பிச்சிருங்க. இல்லைன்னா வந்து பெரிய பெரிய பீஸாக வந்துடும். இப்போ வந்து இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறினோம்னா ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எக் பொடி மாஸ் ரெடி ஆயிரும். உதிரி உதிரியாக சூப்பராக வந்துடும், இப்படி குட்டி குட்டியாக. இப்போ வந்து கொஞ்சம் மேலே வந்து லைட்டாக பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கலாம். பெப்பரு ஃபைனலாக வந்து வாசனைக்காக கொஞ்சம் மல்லித்தழை அதையும் வந்து சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து இங்கே சப்பாத்தி போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த சைடு நான் வந்து சப்பாத்தி தேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணார், சப்பாத்தி எடுக்கிறதுக்கு கூட வந்து ஹெல்ப் பண்ணார். எப்போவுமே வந்து வருவார் அப்பப்போ. அப்புறம் வந்து ஆம்லேட்டும் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். அதே கடாயிலே அப்படியே வந்து அதே தோசைக்கல்லே வந்து எக் ஆம்லேட்டும் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சி. எக் ஆம்லேட், முட்டை பொடி மாஸ், காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. பாப்பா வந்துட்டா, பாப்பாவுக்கு வந்து சாப்பிட கொடுத்துர்லாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன ரெடி பண்ணியிருக்கிறோன்னா சப்பாத்தி, தக்காளி பஜ்ஜி, எக் பொடி மாஸ், முட்டை பொடி மாஸ், எக் ஆம்லேட், முட்டை ஆம்லேட். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு மதிய லஞ்சுக்கு சாதம், மதிய லஞ்சுக்கு வந்து சிக்கன் ஏதாவது எடுத்துகிட்டு வரேன்னாரு. எடுத்துகிட்டு வந்தால் செய்யணும். கூட தயிர். ஸ்கூலுக்கு வந்து தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம் கிளறி கொடுத்துட்டேன் லஞ்சுக்கு.
அது கூடவே வந்து ஆனியன் ரிங்ஸ் தொட்டுக்க. இங்கே வந்து மணி 9 ஆயிடுச்சு காலையில். இப்போ இங்கே பாருங்கள், நம்ம பின்ட்டு செல்லம் வந்து இன்னும் தூங்கிட்டே தான் இருக்கிறாரு. காலையில் அக்கா கூட கோலம் போட்டு சண்டை போட்டு அக்கா கூட அக்காவை டென்ஷன் ஆக்கிட்டு வந்து தூங்கினாரு. தூங்கிக்கிட்டே இருக்கிறாரு. பாருங்க, ஃபேன் ஓடிக்கிட்டுருக்கு, லைட் எரிஞ்சிகிட்ருக்கு. ஒரு மனுஷனுக்கு இங்கே பாருங்கள், பட்ட பகலில் லைட்டை போட்டுட்டு எப்படி கம்மு கடிச்சு தூங்கிட்டு இருக்கான் பாருங்க. ஏண்டா கருப்பு பின்ட்டு செல்லம், தங்கப்பிள்ள தூக்கமா?
பின்ட்டு
சிக்கன் வாசம் வரல கிச்சனில், இல்லைன்னா நேரம் ஒடியாந்துருப்பான்.
செல்லக்குட்டி, அம்முக்குட்டி, பின்ட்டு பின்ட்டு
வெறும் சப்பாத்தி தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்ட்டு செல்லம் வந்து தூங்கிட்டு இருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
பின்ட்டு தங்கப்பிள்ள,
நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.
குட்டி, பசிக்கலையா?
நீங்களும் இதே மாதிரி எக் பொடி மாஸ் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
சாப்பிட வரலையா? சாப்பிட்லையாடி?
சப்பாத்திக்கு வந்து சூப்பராக இருக்கும் வச்சு சாப்பிட.
சிக்கன் இல்லைன்னு கோவமா? ஃபிஷ் இல்லைன்னு கோவமா?
சப்பாத்திக்கு சாதத்தில் கூட வச்சு பிசைஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.
ஏன் சாமி பார்க்க மாட்டியா அம்மாவை?
ட்ரை பண்ணி பாருங்கள். பின்ட்டு பின்ட்டு குட்டி, சிக்கன் தரலின்னு கோவமாடி.
அம்முக்குட்டி, மதியம் அப்பா எடுத்துகிட்டு வரேன்னாருடா, செஞ்சு தரேன்.
மதியம் அப்பா எடுத்துகிட்டு வருவார்டி, லஞ்சுக்கு செஞ்சுக்கலாம்.
பின்ட்டு ஓ.